நம்ம நிலம் வாங்கணும்னா அது வந்து ரெசிடென்ஷியல் லேண்டா, கமர்ஷியலா, இண்டஸ்ட்ரியலா, இல்லைன்னா மிக்சட் ஜோன்ல வாங்க போறீங்களா அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்ராக்சிமேட்லி அபவுட் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி இயர்ஸ்ல இந்த சொத்து யார் யார்கிட்டலாம் இருந்து மாறி இருக்கு அப்படின்றத பார்க்கணும். வாரிசு இல்லாத சொத்தா இருந்து யாராவது அவங்க சொந்தக்காரங்கள்ல ஒரு நாலு பேர் இருப்பாங்க, நாலு பேர்ல ஒருத்தர் வந்து அது வாரிசு அப்படின்னு பண்ணியிருந்தாருன்னா அந்த இடத்துல செக் பண்ணணும். கல்யாணம் பண்ணும்போது எப்படி ஒரு அந்த வரன் வந்து சரியா இருக்கு இல்லைன்னு பாக்குறீங்களோ அதே மாதிரிதான் அந்த நிலம் வாங்குறதும் ரொம்ப சர்வ ஜாக்கிரதையா பார்க்கணும். டாக்குமெண்ட்ல கரெக்டா இருக்கும், ஆனா லாபம்னா இண்டிபெண்ட் ஹவுஸ்ல போறது தான் லாபம். தனி வீடுக்கு போனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த வேல்யூ வந்து கூடிக்கிட்டே இருக்கும். அப்பார்ட்மெண்ட் வந்து ஓரளவுக்கு கூடும், அவ்வளவுதான். நிறைய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பி தகராறு, அக்கம் பக்கத்துல உள்ள தகராறு, இது ஏன் இடம் உன் இடம், இந்த சர்வே நம்பர் அந்த சர்வே நம்பரு அப்படின்ற நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல வந்து வாரிசு நாலு பேர் இருக்காங்க. ஒருத்தர் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி காணாம போயிருப்பாரு, இல்லைன்னா லவ் மேரேஜ் பண்ணிட்டு போயிருப்பாரு, இல்ல எங்கேயோ போயிட்டார். ஆனா இவங்களெல்லாம் தெரியும், மறைச்சிருவாங்க. எங்க வீட்டுல நாங்க மூணு பேர் தாங்க அப்படின்னு ரேஷன் கார்டுல மூணு பேர், அந்த மூணு பேர் எல்லாம் சொல்லுவாங்க. நாலாவதா ஒருத்தர் வருவார், வந்து அப்பா இது நானும் தான்ப்பா ஒரு மகன், இதுக்கு அதுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அப்போ அதுல வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி கோயில் நிலத்தை கவர்மெண்ட் வந்து புறம்போக்குன்னு அறிவிச்சு, அதுக்கப்புறமா அந்த புறம்போக்க அரசாங்கம் வந்து ஒரு பத்து பேருக்கு இலவச பட்டா வழங்கி கோயில் தர்மகர்த்தாக்கள் வந்து இல்ல இல்ல இது வந்து கோயில் நிலம் கவர்மெண்டே வந்து ஆக்கிரமிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அதை அங்கிருந்து புடுங்கி பல கேஸ் நடந்துகிட்டு இருக்க சம்பவங்கள் போயிட்டு இருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நிலம் வாங்க முதலில் என்னென்ன நடைமுறைகள் பின்பற்ற வேண்டும் சார்?
ஆ பொதுவா நம்ம நிலம் வாங்கணும்னா அது வந்து ரெசிடென்ஷியல் லேண்டா, கமர்ஷியலா, இண்டஸ்ட்ரியலா, இல்லைன்னா மிக்சட் ஜோன்ல வாங்க போறீங்களா அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வந்து உங்களுக்கு என்ன பயன்பாட்டுக்கு நீங்கள் வாங்க போறீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பர்டிகுலர்லி உங்கள் தொழிலா, இல்லைன்னா நீங்கள் வந்து எந்த மாதிரியான குடியிருக்கிற ஏரியா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மெயின் ரோட்டில் நீங்கள் வாங்க போறீங்களா, இல்லை வேற ஏதாவது உள்ள அமைதியான பகுதியில் வாங்க போறீங்களா அப்படின்றது தெரியும். ஒரு சில பேருக்கு வந்து நீங்கள் மெயின் ரோட்ல இருந்தால் அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும், அதெல்லாம் வந்து அவங்களுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி ஃபஸ்ட்டு பார்க்கணும். லாஜிக்கலாக உங்களுக்கு என்ன ரெக்குயர்மெண்ட்டுன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் நிலம் வாங்குறத பற்றியே அடுத்தது யோசிச்சு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நமக்கு என்ன தேவைன்னு பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும். ஓகே, அதில் வந்து ரெண்டு டைப்பாக நம்ம வந்து பண்ணணும். நம்பர் ஒன் என்னன்னா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் நம்மளுடைய ஓனர்ஷிப்பை பார்க்கணும். ரெண்டாவது பதிவுத்துறை, registration டிபார்ட்மெண்ட். registration டிபார்ட்மெண்ட்டில் நம்ம வந்து நம்மளுடைய பொசிஷன் என்ன அப்படின்றத அந்த இடத்துல பார்க்கணும். ஓகே, முதல்ல set of documents. First of all என்ன செட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ்னா பேரண்ட் டாக்குமெண்ட்ஸ்னு சொல்லுவோம், சேல் டீட். அந்த மாதிரி சேல் டீடை வந்து வரிசையாக கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷத்துக்கு என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் போட்டுக்கணும். வில்லங்க சான்றிதழ்னு சொல்லுவோம். அது ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் நமக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் அதை வாங்கிக்கிட்டு என்னென்ன டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, அப்ராக்சிமேட்லி அபவுட் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி இயர்ஸ்ல இந்த சொத்து யார் யார்கிட்டலாம் இருந்து மாறி இருக்கு அப்படின்றத பார்க்கணும். அதாவது ஒரு சிலது எப்படி வரும்னா பார்ட்டிஷன் டீட் மூலயமா வரும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு சேல் ஒருத்தர் பண்ணியிருப்பாரு. ஒரு சில பேர் வந்து செட்டில்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து வில்லில இருந்து வந்திருக்கும், வரிசையா வந்திருக்கும். எத்தனை பேருக்கு வித்துருக்காங்க அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கணும். இதுல எங்கேயாவது ஒரு இடத்துல நடுவுல சப்போஸ் ஒரு வாரிசு இல்லாத சொத்தா இருந்து யாராவது அவங்க சொந்தக்காரங்கள்ல ஒரு நாலு பேர் இருப்பாங்க, நாலு பேர்ல ஒருத்தர் வந்து அது வாரிசு அப்படின்னு பண்ணியிருந்தாருன்னா அந்த இடத்துல செக் பண்ணணும், இவர் உண்மையிலேயே அதுக்கு வாரிசா அப்படின்றத ஃபுல்லா செக் பண்ணி அதை நீங்க எப்படி எப்படிலாம் செக் பண்ணா அவங்களோட ஐடி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப் வச்சு கரெக்டாக இவங்க வந்து வித்துருக்காங்களா வாங்கியிருக்காங்களா. ஏன்னா போலி டாக்குமெண்ட் போட்டு வந்திருந்தது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்ததுன்னா கூட பத்து வருஷம் கழிச்சு யாராவது ஒருத்தர் கிளைம் பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. எனக்கு இன்னைக்கு தான் தெரியும், சிங்கப்பூர்ல இருப்பாரு, அவர் வாங்கி வச்சிருப்பாரு. வேற யாரோ ஒருத்தர் முனுசாமின்னு ஒருத்தர் வாங்கி வச்சிருக்காருன்னா வேற முனுசாமி வந்து வித்துருவார். வேற முனுசாமி கேட்டா வந்து பேர் வந்து அவங்க அப்பா பேரும் அதே தான், பையன் பேரும் அதே தான் அப்படின்னு எல்லாம் போட்டு என்னென்ன டாக்குமெண்ட் பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணிடுவாங்க. So you should be very very careful. ரொம்ப சர்வ ஜாக்கிரதையா இருந்து இந்த இடம் வாங்குறதுன்றது வந்து ஒரு சாதாரண, அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு கல்யாணம் பண்ற மாதிரி தான் வச்சுக்கோங்க. ஒரு கல்யாணம் பண்ணும்போது எப்படி ஒரு அந்த வரன் வந்து சரியா இருக்கு இல்லைன்னு பாக்குறீங்களோ அதே மாதிரி தான் அந்த நிலம் வாங்குறதும் ரொம்ப சர்வ ஜாக்கிரதையா பார்க்கணும். அதுக்கப்புறம் இப்போ நீங்க வந்து நிலம் வாங்குறீங்க அப்படின்னா சிட்டிக்குள்ள வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்குவோம். அதுக்கு சிஎம்டி அப்ரூவ்டு இருக்கான்னு பார்க்கணும். சிஎம்டி அப்ரூவல் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அங்கே வீடு கட்டுறது மற்றதெல்லாம் வந்து அப்ரூவல் ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே வந்து ப்ராப்பராக இருக்கும். இல்லைன்னா எல்லாத்துக்கும் நீங்கள் அலையிற மாதிரி இருக்கும். ஓகே, இது தவிர்த்து நீங்கள் வந்து பட்டா சரியா இருக்கான்னு பார்க்கணும். பட்டா வந்து எப்படி இருக்குன்னு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பட்டா எப்படி மாறுது அப்படின்னா ஒரு ஒரு பட்டா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் மேல பட்டா இருக்கும். அப்புறம் அந்த பெரியவர் அவர் இறந்து போயிட்டார் அப்படின்னா அவரோட வாரிசுகளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும், யூடிஆர்ல அப்படியே சேஞ்ச் ஆகும். இல்லைன்னா பட்டா மாறுதல், அவர் வித்துட்டாரு அப்படின்னா அந்த பதிவுத்துறை அந்த டாக்குமெண்ட்டை வச்சு பட்டா மாறுதல் பண்ணணும். இதெல்லாம் வந்து சரியா இருக்கான்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கணும். ஸோ இது தவிர்த்து நமக்கு முக்கியமான ஒன்று என்னன்னா லேண்ட் அக்விசிஷன் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இப்போ நீங்க வந்து ஒரு ஒரு இடத்துல இடம் வாங்கிட்டீங்க, ஓகே, வாங்கிட்டு அந்த இடம் எல்லாமே கிளியரா இருக்கு. ஆனால் பக்கத்துல ஏர்போர்ட் வருது, இல்லைன்னா ரோடு ரோடுக்கு எடுக்கிறாங்க, இல்லை மேலே ஹெச்டி லைன் போகுது, இல்லை வேற ஏதாவது ஒரு ரயில்வே மெட்ரோவுக்கு எடுக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் கூட இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து அந்த ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய விஏஓ, சர்வேயரு, தாசில்தாரு இவங்களெல்லாம் கேட்டிங்கன்னா அவங்க ப்ராஜெக்ட்ஸை பற்றி தெள்ள தெளிவாக சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் முக்கியமானது என்னன்னா இதெல்லாம் வந்து ஒரு அட்வொகேட்டோட வேலை. அவங்கக்கிட்ட இதெல்லாம் செய்கிறவங்களா பார்த்து அந்த அட்வொகேட்டுக்கிட்ட நீங்கள் ஒப்படைச்சு அவங்க வந்து ஒரு ரிட்டன் லீகல் ஒப்பீனியன் கொடுக்கணும், இந்த இடம் துல்லியமாக கரெக்டாக இருக்குன்னு. இதெல்லாம் பார்த்தாலுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அதுல ஒரு விஷயம் என்னன்னா டாக்குமெண்ட்ல கரெக்டா இருக்கும், ஆனா இடம் நீங்க சூஸ் பண்ற அந்த இடம் தானா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு சர்வேயரை வச்சு நீங்க அளக்கணும், இந்த இடம் தான். ஏன்னா இதுல பெரிய பெரிய பிரச்சனை, டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்டா இருக்கும், ஆனால் அந்த இடத்துல ஒரு வேற ஒருத்தர் வீடு கட்டியிருக்காரு, பக்கத்து இடத்த காமிக்கிறார், இதுதான் உங்க இடம்னு காமிச்சு வித்த பல கேஸுகளை பார்த்துருக்கோம். அது ரொம்ப ரொம்ப மோசமானது. அட்வொகேட் கொடுத்துருப்பாரு, ரெவன்யூல பார்த்துருப்பீங்க, வி எல்லாம் சரியா இருப்பாங்க, ஆனா இடம் வந்து பக்கத்து இடத்த காமிச்சிருப்பாங்க, பக்கத்து இடத்த காமிச்சு வித்துருப்பாங்க. அது வேணும்னு விற்கிறாங்களோ இல்லையோ தெரியாம கூட அதை செய்யலாம். அதனால சர்வேயரை வச்சு கடைசியா அளந்து பார்த்து நீங்க பண்ணீங்கன்னா பர்ஃபெக்டா இருக்கும் அந்த இடம். ஸோ இத்தனை விஷயங்களை கடந்து வரும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எனக்கு அவங்கள நாற்பது வருஷமா தெரியும், ஐம்பது வருஷமா தெரியும், இந்த இடம் தான் அப்படின்னு அடிச்சு சொல்லுவாங்க. ஏன்னா நாற்பது வருஷமாவே தப்பா நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. யாராவது ஒருத்தர் வருவார், இல்ல இல்லை இது எங்க இடங்க, உங்க இடம் வந்து பக்கத்துல உள்ளதா இருக்கும், நீங்க அதை பாத்துங்கன்னு சொல்லும் போது அதிர்ச்சி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்ன்னு அந்த லீகல் ஒப்பீனியனை வாங்கிட்டு அந்த இடம் வாங்குறது தான் ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனம். ஸோ இதுல ஏதாவது நான் சொல்றது கூட விட்டு போகிறது கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால துல்லியமா நீங்க பார்க்கணும்னா ஒரு நல்ல அட்வொகேட்டை பார்த்து அவங்க கிட்ட மொத்த டாக்குமெண்ட் கொடுத்து நீங்க செக்லிஸ்ட் போட்டுக்கணும், எதை எதெல்லாம் வந்து நீங்க பார்க்கணும் அப்படின்னு. அவர் பார்த்தாரா இல்லையான்னு அந்த ஒப்பீனியனை பார்த்து நீங்க தெரிஞ்சுங்க.
சார், சென்னை மாதிரியான நெருக்கமான சிட்டியில எந்த மாதிரி வீடுலாம் வாங்கினா லாபம்னு நினைக்கிறீங்க?
பொதுவா சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி இந்த மாதிரி இடங்கள்லாம், இதுல வந்து சென்னை வந்து ரொம்ப பெரிய நகரம். அதுல நம்மளுடைய கெப்பாசிட்டி நமக்கு என்ன வேணுன்றது முதல்ல முக்கியம். இப்போ நீங்க ஆஸ் அன் ஆடியன்ஸ் வந்து நீங்க கார் வச்சிருக்கிறவரா, பைக் வச்சிருக்கிறவரா, இல்லைன்னா எனக்கு பைக்கு கார்லாம் தேவையில்லைங்க, நான் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் தான் யூஸ் பண்றவரா அப்படின்றதெல்லாம் முதல்ல எனக்கு தெரியணும் ஃபர்ஸ்ட்.
ம்
அப்பதான் வந்து உங்களுக்கு சூட்டபிளா என்னால் சொல்ல முடியும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டு கார் மூணு கார் வச்சிருக்காங்க. அதுல இருந்தே நான் ஸ்டார்ட் பண்றேன்.
ம்
ரெண்டு கார் மூணு கார் வச்சிருக்கவங்க, ஒன்று அப்பார்ட்மெண்ட், அதுல வந்து ரிசர்வ்டு கார் பார்க்கிங் ரெண்டோ இல்லை மூணோ கண்டிப்பா வாங்கி தான் நீங்க வந்து அந்த அப்பார்ட்மெண்ட் போகணும், ரைட்டுங்களா?
ம்
அதே மாதிரி இண்டிபெண்டன்ட் ஹவுஸ் இருந்ததுனாலும் நீங்க ரோட்ல நிறுத்துற மாதிரி இருக்கும். சின்ன இண்டிபெண்டன்ட் ஹவுஸ்னா. அதுக்கு பெரிய ஒரு பங்களாவா இருந்தது அப்படின்னா சென்னைக்கு கொஞ்சம் அவுட்டர்ல ஒரு தாம்பரமோ இந்த சைடில் அம்பத்தூரோ அந்த சைடில் போனீங்கன்னா கொஞ்சம் பெரிய இடமா கூட உங்களுக்கு கிடைக்கும்.
ம்
அந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் காரை பார்க் பண்ணிட்டு நல்ல சுதந்திரமா ரொம்ப நிம்மதியாக வர்ற மாதிரி இருக்கும். ஸோ இது ரெண்டும் காரை வச்சிருக்கவங்களுக்கு ரைட் விடுங்க. இப்போ டூ வீலர் இருந்தால் போதுங்க, எனக்கு ஒரு காரு ஒரு டூ வீலர் அந்த மாதிரி இருக்கிற குடும்பங்கள் இருக்கு. அதில் ஒரு சின்னதாக ஒரு மாருதி சின்ன கார் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு டபுள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு கார் பார்க்கு இருக்கிற மாதிரி ஒரு மாடரேட்டான ஒரு வீடாக வச்சுக்கலாம். ரைட், எனக்கு டூ வீலர் தாங்க நான் வச்சுருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து அவங்களுக்கும் ஒரு சின்னதாக பதிமூணுக்கு முப்பத்தாறு அந்த மாதிரி ஹவுசிங் போர்டில் போட்ட ஒரு ஒரு சென்ட்டு இல்லை ஒன்றரை சென்ட் இருக்கிற வீடு, இண்டிபெண்டன்ட் ஹவுஸு, ரெண்டு வாலும் மூடி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா வென்டிலேஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது வந்து நீங்கள் அதையும் நீங்கள் பண்ணிக்கலாம். டூ வீலர் மட்டும் இருக்கவங்க வந்து இதெல்லாம் செஞ்சுக்கலாம். ஸோ இந்த மூணு கேட்டகரியில் ஒரு அப்பர் கிளாஸு, ஒரு மிடில் கிளாஸ், ஒரு அப்பர் மிடில், அதுக்கப்புறம் ஒரு மிடில் கிளாஸ் அப்படின்னு வச்சுக்கோ. இந்த மூணு டைப் ஆஃப் இது வந்து நமக்கு சரியாக இருக்கும் அவங்கவுங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி. இதில் முக்கியமாக நம்ம பார்க்க போனால் எது லாபம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அப்பார்ட்மெண்ட் போனீங்கன்னா யூடிஎஸ் அன்டிவைடட் ஷேர், ஒரு பெரிய ஒரு ஒரு ஏக்கர் இடத்துக்குள்ள ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒன்று வாங்குவீங்க.
ஆமா.
அந்த அப்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து மூணாவது மாடியில் இருப்பீங்க. அப்போ இடம் எங்கே இருக்கும்? உங்களோட உங்களுக்கு உண்டான U D S undivided share of property, பிரிக்கப்படாத நிலம் எங்கே இருக்குன்னா எதா வேணா இருக்கலாம். பொதுவான அது வந்து பிரிக்கப்படாத ஒரு சொத்தாக இருக்கும், பிரிக்கப்படாத ஒரு நிலம். அந்த பிரிக்கப்படாத ஒரு நிலத்துக்குள்ள உங்க இடம் இதுதான் அப்படின்லாம் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. இன்க்ளூடிங் கார் பார்க். கார் பார்க்லாம் ரிசர்வ்டு கார் பார்க்கிங் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது விலை கிடையாது, அது பயன்படுத்திக்கிறதுக்கு உண்டான ஒரு ஒரு வாடகைக்கு வாங்குற மாதிரி, லீஸுக்கு, லாங் லீஸுக்கு வாடகை அந்த பில்டிங் இருக்கிற வரைக்கும் வாங்குற மாதிரி தான் அர்த்தம். ஸோ இந்த மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு வாழக்கூடிய சூழ்நிலை, அங்கே இருக்கிற மக்கள் ரொம்ப நெருக்கமான இருக்க மக்கள் வந்து நிறைய பேர் நெருங்கி பழகுவாங்க. இதே வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் ஹவுஸு அவுட்டரில் போனீங்கன்னா மக்கள் வந்து குறைவாக இருக்கும்.
ம்
ரொம்ப கம்மியான மக்கள் கூட நீங்கள் வந்து பழக வேண்டியிருக்கும். நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. ஒரு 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 நிறைய மக்கள் கூட இல்லாதனா உங்களுக்கு எப்படி இருக்கும் நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு சில பேர் வந்து இன்ட்ரோவர்ட்டாக இருப்பாங்க, ஒரு சில பேர் எக்ஸ்ட்ரோவர்ட்டாக இருப்பாங்க. இன்ட்ரோவர்ட்டாக இருக்கவங்களுக்கு வெளியில் அவுட்டரில் இருக்கிறது வந்து நிம்மதியாக இருக்கப்பா, என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கன்னு. ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப நல்லா பழகக்கூடிய ஆட்கள்னா அதில் வந்து ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸு, கிளப் ஹவுஸு, சின்ன ரெண்டு பெட்ரூம் அப்பார்ட் அப்பார்ட்மெண்ட், சிங்கிள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்லேருந்து நாலு பெட்ரூம் அஞ்சு பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்லாம் கூட இருக்குது. பென்ட் ஹவுஸ்லாம் இருக்கும். மொட்டை மாடியில் மொட்டை மாடியில் பெரிய வீடு மொத்தம் இருக்கும். ஒரு நாலஞ்சு வீட்டை வந்து ஒன்றா சேர்த்து பென்ட் ஹவுஸ்லாம் இருக்கும். ஸோ இது வந்து நமக்கு என்ன தேவை அப்படின்றத பொறுத்து. பொதுவாக இதில் லாபம் நம்மளுடைய சொகுசு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, லாபம்னா இண்டிபெண்டன்ட் ஹவுஸில் போகிறது தான் லாபம்.
ம்
தனி வீடுக்கு போனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த வேல்யூ வந்து கூடிக்கிட்டே இருக்கும். அப்பார்ட்மெண்ட் வந்து ஓரளவுக்கு கூடும், அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து பெருசாக பெரிய லெவலில் அது மல்டிபிள் ஆகும். ரியல் எஸ்டேட்டில் போட்டால் ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபா போட்டால் இருபதனாயிரம் ரூபா வரும் ரெண்டு வருஷத்தில் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அதெல்லாம் ஹம்பக், அதெல்லாம் போய். அதெல்லாம் லேண்டு வாங்குனீங்கன்னா லேண்டில் மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் வரும். இதில் வந்து நமக்கு தொழில் பண்ண போகிறீங்களா இல்லை நிம்மதியாக வாழ போகிறீங்களா?
அப்படின்ற அந்த கேள்விக்கு பதில சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நெருக்கமான இடங்கள்ல எதை வாங்கினா பெட்ரு அப்படின்றது. பெட்ருன்றது வந்து லாபத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டன்ட் ஹவுஸு சொகுசாக வாழணும், நிம்மதியாக வாழணும் அப்படின்னா அப்பார்ட்மெண்ட்டு. மேலும் இந்த அப்பார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தனியாக யாரையும் ஒரு ஒரு எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம், ஒரு பிளம்பிங் ப்ராப்ளம் இதெல்லாம் வந்து வெளியிலேருந்து யாரையும் ஆளை கூப்பிடணும்னு அவசியம் இல்லை.
ம் ம்
மெயின்டெனன்ஸ் பே பண்ண போறீங்க, யாரோ ஒருத்தவங்க டக்குன்னு ஃபோன் பண்ணால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கிற ஆள்லாம் உண்டு.
ம்
இதே இண்டிபெண்டன்ட் ஹவுஸ்னா அதில் ஒரு சில தொல்லைகள் உண்டு. நீங்கள் யாருன்னு ஆளை பிடிச்சி தேடணும், ஒரு கான்ட்ராக்டர் ஒவ்வொரு இடத்துல வந்து பிடிச்சி தேடிக்கிட்டே இருக்கணும். இதை மாதிரி சிக்கல்கள் அதெல்லாம் வந்து அதில் உண்டு. இதில் ஒரு அட்வான்டேஜ், அதில் ஒரு அட்வான்டேஜ். இதை வந்து அநேகமாக உங்களுக்கு பகுப்பாய் இப்போ வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் இன்னும் மேலும் இந்த இந்த வீடியோ நீங்கள் திருப்பி இன்னொரு தடவை போட்டு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு முழுசாக நான் என்ன சொல்ல வரேன்றது அதில் கிளியராக தெரியும்.
சார், பொதுவா நிலங்களை விற்பவர்கள் எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மறைப்பார்கள்? நிலம் வாங்குறவங்க என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பார்க்கணும் சார்?
இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு சொல்லலாம். ஒன்று மறைப்பாங்க, இல்லைன்னா அவங்களுக்கே தெரியாது.
ம்
ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லேண்ட் ஒன்று இருக்குது, லேண்ட் ஆர் கமர்ஷியல் லேண்டோ ஹவுசிங் லேண்டோ இருக்கும். அப்பா கடன் வாங்கி இல்லை மார்ட்கேஜ் வச்சிருப்பாரு, மகனுக்கு வரும். அது மார்ட்கேஜ் வச்சதே இவருக்கு தெரியாது, ரெஜிஸ்டர்டு ஆர் அன் அன்ரெஜிஸ்டர்ட் இருக்கும். ஓகே, மகன் விற்கிறாரு அப்படின்னு வரும்போது மார்ட்கேஜ் இருக்கிறது தெரியாமையே விற்கிற ஒருவர். ஓகே, இது ஒன்று. அப்பா வாங்கின கடன் தெரியாம. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு இது வந்து இந்த ஒரிஜினல் பத்திரம் என்கிட்ட இருக்கு, அதனால இதுக்கு வந்து இதுக்குண்டான உரிமையாளர் நான் தான் அப்படின்னு இன்னொருத்தர் எடுத்துக்கிட்டு வருவார். அந்த பத்திரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு ப்ரோனோட்லாம் எடுத்துக்கிட்டு வருவார். அதில் பிரச்சனை தலை தூக்கும். அதனால அது ஒரு ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அதை மாதிரி கோர்ட் கேஸ் பெண்டிங் நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி தகராறு, அக்கம் பக்கத்தில் உள்ள தகராறு, இது ஏன் இடம் ஓ இடம், இந்த சர்வே நம்பரு அந்த சர்வே நம்பரு அப்படின்ற நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எல்லா இடத்துக்கும் வருதுன்னு நம்ம சொல்ல முடியாது. கோர்ட் கேஸ் இருக்கான்னு கண்டிப்பாக அதை பார்த்து தான் ஆகணும். Okay, so court case pending இருக்கா அப்படின்றத முக்கியமாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த விலை பேசவே ஆரம்பிக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து விலை பேசுறது புத்திசாலித்தனம் கிடையாது. அதுக்கப்புறம் பட்டா டிரான்ஸ்ஃபர், பட்டா அதுக்கு உரிய அது பட்டா தானா, எத்தனை வருஷமாக அவர் பேரில் இருக்குது, பட்டா வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கா ஆகலையா, ஆகலைன்னா ஏன் ஆகலை அப்படின்ற அந்த விஷயங்களை வந்து அந்த சம்மந்தப்பட்ட tahsildar or V A O or surveyor or revenue inspector அவங்ககிட்ட நீங்கள் அவங்களோட டாக்குமெண்ட்டை வச்சு நம்ம பார்க்கலாம். ஓகே, அதை மாதிரி நீங்கள் எஃப்எம்பி ஸ்கெட்சை வச்சு நீங்கள் பார்க்கணும், இந்த இடம் தானா அப்படின்றது. ஏன்னா சமயத்தில் ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு இன்னொரு இடத்த காமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது.
ம்
ஸோ அதையும் வந்து ரொம்ப உஷாராக நீங்கள் பார்க்கணும். அதை மாதிரி இப்போ ஒரு நாலு பேர் இருப்பாங்க குடும்பத்தில். ஒரு ஒரு குடும்பத்தில் வந்து வாரிசு நாலு பேர் இருக்காங்க. ஒருத்தர் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி காணாமல் போயிருப்பாரு, இல்லைன்னா லவ் மேரேஜ் பண்ணிட்டு போயிருப்பாரு, இல்லை எங்கேயோ போயிட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனால் இவங்களெல்லாம் தெரியும், மறைச்சிருவாங்க.
எங்கள் வீட்டில் நாங்கள் மூணு பேர் தாங்க அப்படின்னு ரேஷன் கார்டில் மூணு பேர், அந்த மூணு பேர் எல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் நமக்கு உங்களுக்கு தெரியவே தெரியாது, அந்த ஊர்க்காரனுக்கே தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன், தெரியாது, மறந்துடுவாங்க, நம்ம கேட்காம விட்டோம் அப்படின்னா நாலாவதாக ஒருத்தர் வருவார். வந்து அப்பா இது நானும் தான்ப்பா மகன், இதுக்கு அதுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்பார். அப்போ அதில் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த வாரிசு சான்றிதழ் வச்சு நீங்கள் வந்து பார்க்கணும்.
ம்.
ரெண்டாவது அப்ரூவ்டு அன்அப்ரூவ்டுன்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க, சார் இது வந்து பஞ்சாயத்து அப்ரூவ்டு, பஞ்சாயத்தில் நான் அப்ரூவல் வாங்கிட்டேன் அப்படின்னு.
ம்.
அப்படி ஒரு அப்ரூவலே கிடையாது.
ஓகே.
பஞ்சாயத்தில் நீங்கள் கொடுத்தாங்கன்னா நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் தான் கொடுப்பாங்க, என்ஓசி.
ம்.
இதில் நீங்கள் எதை வேணால் நீங்கள் வீடு கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு கொடுப்பாங்க. அது வந்து அப்ரூவலே கிடையாது. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட்ஸ். இது தவிர்த்து நம்ம அந்த நாற்பது வருஷத்துக்கு உண்டான ஈசி, இப்போ நீங்கள் இருபது வருஷத்துக்கு தான் வந்து கம்ப்யூட்டர் வந்து இருபது வருஷம் தான், அது இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு வந்து கம்ப்யூட்டரில் எல்லா ஈஸி வந்துடும்.
ஓகே.
இது தவிர அங்கே ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்குள்ளே அந்த மேனுவல் இருக்கும், புக்கு இருக்கும், அந்த ரெஜிஸ்டரில் யார் விற்றுருக்காங்க வாங்கியிருக்காங்க அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் இருக்கும்.
ம்.
அதை மேனுவல் ஈஸி போட்டு நீங்கள் நாற்பது வருஷத்துக்கு வாங்கினாதான் அது சொத்து வந்து எப்படி எப்படிலாம் வந்திருக்கணும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி கோயில் நிலத்தை கவர்மெண்ட் வந்து புறம்போக்குன்னு அறிவிச்சு, அதுக்கப்புறமா அந்த புறம்போக்கை அரசாங்கம் வந்து ஒரு பத்து பேருக்கு இலவச பட்டா வழங்கி, அதுக்கப்புறம் இந்த கோயில் தர்மகர்த்தாக்கள் வந்து இல்லை இல்லை இது வந்து கோயில் நிலம் கவர்மெண்ட்டே வந்து ஆக்கிரமிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அதை அங்கேருந்து பிடுங்கி பல கேஸ் நடந்துகிட்டு இருக்க சம்பவங்கள் போயிட்டு இருக்கு. அதனால ரொம்ப உஷாரா ஜாக்கிரதையா அந்த சமாச்சாரங்கள் பார்க்க பார்த்தாகணும்.
ம்.
அது தவிர பட்டா சிட்டா நீங்கள் வந்து அந்த ஓனர் டைட்டில் இவர் தான் ஓனரா, ஒரு சுப்பிரமணின்னு இருக்கார் அந்த சுப்பிரமணி தானா அப்படின்றதெல்லாம் வந்து தெள்ள தெளிவாக அது பார்க்கணும். இது தவிர அந்த வில்லேஜ் மேப்பு, மற்ற எல்லைக்கல் இதெல்லாம் வச்சுக்கிட்டு இதுதானான்னு பார்க்குறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா மறைச்சு விற்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, இல்லைன்னா அறியாமையில் விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப உஷாராங்க. வேற ஏதாவது இது சம்மந்தமாக வேணும்னாலும் உதவிக்கு அழைங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது தயாராக இருக்கேன். நன்றி, வணக்கம்.